காலங்கள் மாறி போச்சு. மாத்தி வண்டி கட்டி அணைக்கிறேன். மதுரையில போய் சாமியா வாங்கிட்டு வந்த காலம். இன்னைக்கு பைக்கில் 7 பேர் போறான்டா. ஒரு பைக்கில் 7 பேர் போகும்போதே 108க்கு தகவல் சொல்லிட்டு போயிடுவாங்க போல. ஐயா ஒத்த கடையை பெண்டில் விழுந்துருவோம்யா, வந்து எங்களை விய்ய விய்ய தூக்கிட்டு போங்க. ஆத்தா மாரெல்லாம் அவ்வளோதான், தாலிக்குடி அடகு வச்சு ஆஸ்பத்திரி மீனாட்சி மிஷின் ஆஸ்பத்திரி வந்துருங்க. தான் தலைக்கவசம் உயிர் கவசம். அதை யார் இது பண்றா? ஹெல்மெட்டு வீட்டில் தான் இருக்கு. ஆனா காவல்துறை உண்மையிலேயே தமிழ்நாட்டினுடைய காவல்துறையை நான் பாராட்டுவேன். எப்படின்னா சட்டத்திட்டங்களுக்கு நீங்க கட்டுப்பட்டு நடந்தா காவல்துறை நம்மளை பொறுத்தளவு நண்பர்கள் தான். அவர்கள் பணியை செய்யறாங்க, தவறு இல்லையே. ஒருவர் பண்ற தவறுனால ஒட்டுமொத்த அதிகாரி குற்றவாளி இல்ல. அதனால தலைக்கவசம் போடுங்க, சாலை விதிகளை மதிங்க. எங்க மதிக்கிறேன்?
That is point.
Red signal போட்டிருக்கு, விருட்டுன்னு போறேன், வர்றதை பாப்போம்ட்டு. மொத்தத்துல எல்லாரும் வந்து பாத்துறாங்க நீர்மலைக்கு. பெத்த தாய், பெத்த தாய் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாம் இன்று இருக்க இளைஞர்களுக்கெல்லாம் கடுப்பாத்தே தெரியும். பெத்த தாய் கூப்பிடுது, அடே குழம்பு தாளிக்க கடுகு இல்லடா, பக்கத்து கடையில போய் 2 ரூபாய்க்கு கடுகு வாங்கிட்டு வாடான்னா அந்த பையன் எவனாவது கேட்டிருக்கீங்களா? சரி தாயே, 2 ரூபாய்க்கு கடுகு மட்டும் தானா, வேற ஏதாவது கூறுங்கள், நான் வாங்கி வருகிறேன். எந்த பையன் சொன்னேன்? சொல்ல மாட்டேன். கடுகு வாங்கிட்டு வரேன்னு சொன்னா வேலை மஜரை பாரு, உன் புருஷனை வாங்க சொல்லுன்றேன். அப்பனை புருஷன் ஆக்கிட்டாங்க. பெத்த தாய்க்கு மதிப்பு கிடையாது. ஆனா தாய் தகப்பன் உள்ளவரா தாய் தகப்பன் அருமை தெரியாது. பசியோட அருமையும் பாசத்தோட அருமையும் உலகத்துல தன் மகன் தவறே செஞ்சாலும் ஹைகோர்ட்ல நீதிபதிக்கு முன்னாடி நின்று என் மகன் குற்றவாளி இல்லை என்று வாதாடக்கூடிய ஒரே தெய்வம் என்ற பெத்த தாய் தான் உலகத்துல. தாய்க்கு மிஞ்சி எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் தாரம், தாய்க்கு மிஞ்சி தாரம். எல்லா ஆம்பளைகளும் தன்னுடைய மனைவிய எல்லா பேருமே ஆரம்பத்துல அன்பாத்தான் பார்ப்பேன்.
காரணம்
எங்க அம்மாவுக்கு அப்புறம் நீ தாண்டி இந்த குத்து விளக்க ஏத்து, எங்க அம்மா கட்டின சேலை நீ கட்டு அப்படின்னு சொல்லுவேன்.
நான்லாம் கட்டி பிடிச்சி அழுதுருக்கேன் என் பொண்டாட்டிய.
யார? முண்டை தரித்திரியம் பிடிச்ச உனக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் நைட்ல கண்ணே தெரியாதுடா, ஓடிடுறாங்க. ஆனா வரக்கூடிய மருமகள் நான் ஒரு சில ஆளை தாத்தா சொல்றேன், வந்தவனே அப்படியே தனி கொடுத்தனம் போறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மாமியை பேசத்தான் செய்யும். வயசான காலத்துல அவங்க பேசத்தான் செய்வாங்க. பூ வாங்கிட்டு வந்தா கூட மைண்ட சொல்லுவாங்க, எதுக்குடா பூவு, நம்ம தோட்டத்திலே இருக்கடா, நான் அப்படியும் கட்டி கொடுக்க மாட்டேனா, எதுக்கு இப்படி சாமான் வாங்குறேன், காசை மிச்சப்படுத்து. வயதானவர்கள் தான் அதை சொல்லுவாங்க. ஆனா அதை மருமக வந்து பெருசா எடுத்துக்கிறது. அவன் வேலைக்கு போயிட்டு தன்னால விறுவிறுத்து நெருஞ்சி முள்ளு குத்தி வண்டியில பெட்ரோல் இல்லாம 7 கிலோமீட்டர் தள்ளிக்கிட்டு வீட்டுக்கு வருவேன். வந்தவனே பொண்டாட்டி சைஸா பத்த வைக்க, ஏங்க மதியம் 2 மணி இருக்கும்.
அழுகாம சொல்றா.
உடனே இவன் 2 மணி, 2 மணிக்கு என்னாச்சு? 2 மணிக்கு நான் பாட்டுக்கு சீரியல் பார்த்துக்கிட்டு இருந்தேன். உங்க ஆத்தா வந்தவு என்னை 16 அவுசாரி ஓடுறாங்க. நான் குச்சிக்காரியா போனது உங்க ஆத்தா பார்த்தாலாண்டு
உவ்வே.
இந்த ஒப்பு வச்சுட்டேன் எல்லாமே. உடனே இவன் கண்ணு வச்ச சட்டியை தூக்கி கட்டிக்கிட்டு என்ன சொல்றேன்னு முத போய் தாயை அடிக்கிறேன். ஆனால் தாயினுடைய அருமை இருக்க வரைக்கும் தெரியாது. அதனால வரக்கூடிய மருமகளும் சரி, விட்டு கொடுத்து போற ஆளு கெட்டு போக மாட்டேன்.